Sudha's Traditional Cooking அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ப்ளைன் குஸ்கா பண்ண போகிறோம். அதுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம், ரெண்டு ஏலக்காய், கிராம்பு வந்து ஒரு மூணு, பட்டை ரெண்டு, ஜாதிபத்திரி, பிரியாணி இலை. கட் பண்ண ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வணங்கிடணுங்க. இப்போ இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ண ஒரு தக்காளி, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு நாலு, மஞ்சத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு, மல்லித்தழை கொஞ்சம், நல்லா கலந்துக்கலாங்க. மூணு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாங்க.
எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வணக்கிக்கலாங்க. அரிசி வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டுங்க. அப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாங்க. மேலே கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. மேலே மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும், பார்க்கலாங்க. குஸ்கா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ப்ளைன் குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குஸ்காவுக்கு தயிர் பச்சடியோடு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.